ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு 2 புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆதார் அட்டை என்பது இந்தியாவின் தனிநபர் அடையாள ஆவணமாக கருதப்படுகிறது. இது வங்கிகள் மற்றும் ஸ்கூலு, பாஸ்போர்ட் என அனைத்துக்குமே ஆதார் ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்குது. தற்போது ஆதாரில் டிஜிட்டல் முறையில் மிகவும் வேகமாகவும் எளிதாகவும் மாற்றங்கள் நடைபெறுகிறது. ஆதார் கார்டின் புதிய விதிகளின்படி இனி யார் வேண்டுமானாலும் பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் எண் போன்ற தனிப்பட்ட விவரங்களை மை ஆதார் இணையதளம் மூலம் ஆன்லைனிலேயே புதுப்பித்துக் கொள்ளலாம். இருப்பினும் கைரேகை, கருவிழி ஸ்கேன் அல்லது புகைப்படம் போன்ற பயோமெட்ரிக் விவரங்களை புதுப்பிக்க ஆதார் சேவை மையத்துக்கு நேரில் செல்ல வேண்டியது அவசியம். நவம்பர் 1ஆம் தேதி முதல் ஆதார் அப்டேட் கட்டணங்களும் திருத்தப்பட்டுள்ளன. இனி பெயர், முகவரி அல்லது பிறந்த தேதியை ஆன்லைனில் புதுப்பிக்க 75 கட்டணமும், கைரேகை, புகைப்படம் போன்ற பயோமெட்ரிக் விவரங்களை புதுப்பிக்க 125 ரூபாய் கட்டணமும் செலுத்த வேண்டும். 2026 ஜூன் 14ஆம் தேதி வரை ஆன்லைனில் ஆவணங்களை புதுப்பிப்பது முற்றிலும் இலவசம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 5 முதல் 7 வயது மற்றும் 15 முதல் 17 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச பயோமெட்ரிக் அப்டேட்களும் வழங்கப்படுகின்றன. இதனால் பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளின் விவரங்களை அப்டேட் செய்வதில் எந்தவொரு சிரமத்தை எதிர்கொள்ள மாட்டார்கள்.